வணக்கண்ணே, கன்னடத்தில் தம்பி சிவகுமார் பேசுகிறேன். டிஸ்கவர் ஒரு இன்ஜின் ஒர்க் இது. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா இன்ஜின் அசம்பிள் பண்ணியாச்சு. இந்த மேக்னெட்டில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஒன் வே பிளேக்கு பால்ஸ் கிட்ட மாற்றணும். இது மாட்டும் போது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஸ்டெடி பின் ஒன்று இருக்கும். இது கட் ஆகிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் எங்கேயும் கிடைக்கல. சரி, பழசும் தேடி பார்த்தா எங்கேயுமே கிடைக்கல. ஒரு சின்னதாக ஒரு ஆளுக்கு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார் சிட்டியோட டைமிங் பேடு மாற்றோம்ல, அந்த போல்டு தான் ஸ்டெப்பு. இது கரெக்டாக இருக்கும். இதை லைட்டாக கட் பண்ணிட்டு பாலிஷ் பண்ணியிருக்கணும். ஹைட்லாம் ரெண்டுமே கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து இதில் போட்டு ஃபிட் பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா அந்த இதில் கரெக்டாக ஒரிஜினாலிட்டி மாதிரி இருக்குது. இது போடலன்னு என்ன ஆகும்னா அந்த போல்டு சப்போர்ட்டில் அடிக்கடி போல்டு கட் ஆகிடும். ஏன்னா இதுக்கு ஸ்டெடி பின் இருந்தால் மட்டும்தான் work, self work. One way balls கிட்ட போட்டு செட் பண்ணிவிட்டு அந்த போல்டு போட்டு டைட் வைக்கிறேன். கரெக்டாக உட்காருதான்னு பாருங்கள். போல்டு அந்த மூணு எல்கி போல்டு போட்டாச்சு. அந்த பின் நம்பர் பார்த்தீங்கன்னா அந்த கரெக்டாக ஸ்டெடியாக இங்கே கரெக்டாக இருக்குது. இதை போட்டு டைட் வச்சுட்டு நம்ம எப்படி இருக்குன்னு செக் பண்ணுறோம் பாருங்கள். ஓகே, ஃபுல்லாக எடுக்கணும் பிரச்சனை. இப்போ போல்ட் டைட் வச்சுட்டே இருக்கிறோம் ஃபுல்லாக. பார்த்தீங்கன்னா இப்போ பின்னு வந்து கரெக்டாக ஸ்டெடியாக இருக்குது. இப்போ நம்ம போல்டை லூஸ் ஆனாலும் கூட அந்த ஒன் வே கிளச்சுக்கிட்டு அதிலே இருக்கும். ஒரு சின்ன ஒரு பதிவுண்ணே. வாழ்த்துக்கள். கன்னடத்தில் தம்பி சிவகுமார்னு.